அற்புதங்கள் நிறைந்த ஷீரடி சாய்பாபாவின் மகிமைகளை பற்றி இந்த பதிவில் காணலாம். ஷீரடி சாய்பாபாவை இந்துக்களும் இஸ்லாமியரும் புனித சாமியாராக போற்றுகின்றனர். இந்துக்கள் இவரை கடவுள் தத்தாத்ரேயரின் அவதாரமாக கருதுகின்றனர். இஸ்லாமியர் பிர் அல்லது குதுப் ஆக நம்புகின்றனர். சீரழியில் இவர் சமாதி அடைந்த இடம் தற்போது பல்லாயிரக்கணக்கானவர் தொழும் புண்ணிய தலமாக விளங்குகிறது. துவாரகமாயியில் பாபாவால் ஏற்றி வைக்கப்பட்ட அக்னி குண்டம் இன்றும் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. அதில் விறகு கட்டைகளை போட்டு எரித்து கொண்டிருப்பார் பாபா. அதன் முன் அமர்ந்து தினமும் தியானம் செய்வது அவருக்கு வழக்கம். தன் பக்தர்களுக்கு இந்த அக்னி குண்டத்திலிருந்து உதி என்று அழைக்கப்படும் விபூதியை எடுத்து தருவார். இந்த உதி மிகவும் சக்தி வாய்ந்தது. எல்லாவித ஊழ்வினைகளையும் வியாதிகளையும் சகல பாவங்களையும் போக்க வல்லது. பாபா தன் வாழ்நாளில் செய்த அற்புதங்களுக்கு அளவே இல்லை. காணாமல் போன குதிரையை கண்டுபிடித்தது எல்லாம் சர்வ சாதாரணம். இறந்தவரை உயிர் பிழைக்க வைத்தது, அல்ல அல்ல குறையாமல் உணவு வழங்கியது, நோய் தீர்த்தது, திருடர்களிடமிருந்து காத்தது, ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருந்தது என்று அவர் செய்த அற்புதங்கள் எண்ணற்றவை. இன்றும் அவர் ஆற்றி வரும் அற்புதங்களுக்கு குறைவே இல்லை.